ஒரு ஊரில் ஒரு அண்ணனும் தம்பியும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உண்மையான பாசத்தோடு இருக்காங்க. அப்போ அறுவடை முடிஞ்சு நெல் வருது. ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஆளுக்கு எத்தனை மூட்டையோ அதை பிரித்து அவங்கவுங்க வீட்டு திண்ணையில் அடுக்கிடுறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்காங்க. இப்போ தம்பி என்ன செய்கிறான், அண்ணன் என்ன செய்கிறான், அவருக்கு குழந்தைங்க இருக்குது. தம்பிக்கு வந்து குழந்தைங்க இல்லை. ஆனால் அவன் கொஞ்சம் கடனாளியாக இருக்கான். இப்போ வந்து ஒரு நாள் ந அந்த மூட்டையெல்லாம் அடுக்குனதுக்கப்புறம் அண்ணன் என்ன பண்ணுறாரு, நடுராத்திரியில் ரெண்டு மூட்டையை எடுத்துகிட்டு போய் தம்பி வீட்டு திண்ணையில் அடுக்கி மூட்டையோட மூட்டையாக வச்சுட்டு வந்துடுறாரு. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா தம்பி ரெண்டு மூட்டையை எடுத்துகிட்டு போய் அண்ணன் வீட்டு திண்ணையில் மூட்டையோட மூட்டையாக வச்சுட்டு வந்துடுறார். இது மாதிரி வந்து ஒரு ரெண்டு நாள் நடக்குது. இவர் தூக்கிட்டு போய் அங்கே ரெண்டு மூட்டையை வைக்கிறது, அவர் ரெண்டு மூட்டையை கொண்டு வந்து தம்பி வீட்டு திண்ணையில் அடுக்கிறது, இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. இதை எதிர்த்த வீட்டில் இருக்கிறவர் என்னடா நடுராத்திரியில் இவன் ரெண்டு மூட்டை தூக்கிட்டு போகிறான், அவன் ரெண்டு மூட்டையை தூக்கிட்டு போகிறான், நாளைக்கு இது என்னன்னு கேட்டுறணுன்ட்டு அண்ணனை கூப்பிட்டு கேட்குறாரு. நீ எதுக்காக நேற்று ரெண்டு மூட்டையை நெல் எடுத்துகிட்டு போய் உன் தம்பி வீட்டில் வச்ச, திண்ணையில் வச்சேன்னு கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, அவன் வந்து கடன் வாங்கிட்டு கடனாளியாக இருக்கான், நேரடியாக நான் அதில் கூட எடுத்துக்க அப்படின்னு சொன்னால் அவன் எடுத்துக்க மாட்டான், அதனால் இப்படி அவனுக்கு தெரியாமல் கொண்டு வச்சேன், எப்படியோ விற்று செலவு பண்ணி நல்லா இருக்கட்டும்னு வச்சேன்னு சொல்கிறார். சரி தம்பியை கூப்பிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு தம்பியை கூப்பிட்டு, நீ எதுக்கு ரெண்டு மூட்டை நெல் எடுத்துகிட்டு போய் உங்கள் அண்ணன் இதில் வச்சேன்னு கேட்குறாரு. அவன் என்ன சொல்கிறான், அண்ணன் வந்து புள்ளைக்குட்டியோடு இருக்கார், அவருக்கு செலவு அதிகம், அதனால் சரி அவர் சந்தோஷமாக இருக்கட்டும், நான் நேரடியாக கொடுத்தா வாங்க மாட்டார் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் இவர் சொல்கிறாரு, உங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்து அவர் உனக்கு கொண்டு வந்து வச்சார், நீ உனக்கு நல்ல எண்ணங்கள் இருந்து நீ கொண்டு போய் வச்ச, அண்ணன் தம்பி பாசம் அப்படின்னா உங்களை பார்த்து தான் எல்லோரும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.